பிரச்சனை என்ன அவன் புஸ்தகத்தில் வந்திருக்குது. மோசே, ஆரோன், ஆரம்ப காலத்தில் இவங்க தான் ரெண்டு பேர் படாத பாடுபட்டு இந்த ஜனங்களை வெளில கொண்டு வராங்க. ஒரு காலகட்டம் வருது, சபை நல்லா விருத்தி அடையுது, அடிமைத்தனம் போச்சு. அதை தான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் அத்தியாயத்தில். எல்லாம் போச்சியா, வியாதி போச்சு, வறுமை போச்சு, வியா பில்லி சூனியம் போச்சு, பிள்ளை கல்யாணம் ஆகி பேரம்பேத்தியை பார்த்தாச்சு, இப்போ கடனெல்லாம் இல்லை, எல்லாம் செட்டில் ஆயிடுச்சு. பசங்கெல்லாம் கல்யாணம் ஆகி போயிடுச்சு, படித்து முடிச்சாச்சு, பசங்கெல்லாம் கை நிறைய சம்பாதிக்கிறது, தவ தாய் தகப்பனுக்கு மாதம் ஒரு அமௌண்ட் அனுப்புது. இந்த மனுஷனை சம்பாதிச்சாரு, ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் கர்த்தருக்குள்ளே வந்தாங்க. இப்போ ஏன்னா அது பென்ஷனே லேக்ஸ் கணக்கில் வருது ரெண்டு பேருக்கும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு. பத்தாவதுக்கு அவங்களுடைய கோர்பான் வேற வருது பிள்ளைங்க கிட்டேருந்து. கோர்பான்னா தெரியும் இல்லை, தாய் தகப்பனுக்கு ஒரு அன்பளிப்பின் தொகை, கட்டாயம் இல்லை, ஆனால் கொடுத்தா நல்லாயிருக்கும். எனக்கு சொல்ல சொல்கிறேன், வாங்கின்னு போகாத இருக்கிறதா இன்னும் நல்லாயிருக்கும். அவங்க கொடுக்கலாம் கூட பரவாயில்ல, வந்து பிடிக்கின்னு போகிற பசங்க இருக்கிறாங்க, சிலது கொடுக்குறதும் இருக்குது. அதெல்லாம் நம்ம வளர்க்குறத பொறுத்து இருக்குது. என்ன இப்போது பொருளாதாரம் என்பதே அடையாளமாக இருந்த குடும்பம் என்ன ஆகுது? இந்த மனுஷன் பொருளாதாரத்தில் இறங்குற பொழுது அடையாளமாக தெரியும். பொருளாதார பிரச்சனை வந்தாலே சிலுவை தானே. என்னென்னமோ ரூமர்ஸ் வரும், என்னென்னமோ ஸ்கேண்டல்ஸ் வரும், என்னென்னமோ அவனை குறித்து அவனை எவ்வளோ சித்தரிக்க முடியுமோ அவனை வருத்தப்படுற அளவுக்கு செய்யும். அந்த நேரத்துலலாம் தேவ சமூகம், தேவனுடைய தலைமைத்துவம் இவங்களுக்காக பரிந்து பேசும், உபவாசிக்கும். ஏதோ அந்த மனுஷனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இப்போ ஃப்ரீ பேர்ட். இப்போ என்ன சொல்லுது, அப்படியே கண்கள்லாம் மாறுது. இப்போ அடையாளம் மாறிட்டார் கர்த்தர். நம்ம ஆண்டவருக்கு உண்மையாக இருப்போம். பதவிகள் நம்மை தேடி வர வேண்டும். அழைப்பை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள உணர்ந்து கொள்ள வேண்டும். பயன்படுத்துக்கிறத கர்த்தராக இருக்க வேண்டும், மனுஷன் இருக்கக்கூடாது. இதெல்லாம் குருட்டாட்டுத்தனம். என்னன்னா மனுஷன் பயன்படுத்தணும்னு நினைக்கிறப்பவே நம்ம பாதி டேமேஜ் ஆகிடும். அதுதான் விஷயம். இப்போ என்ன நடக்கிறதுனா, மோசே நாங்கள் செங்கல் அறுத்த பொழுது கஷ்டப்பட்டதெல்லாம் உண்மை, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து எங்களுக்காக எல்லாம் மன்றாடினீங்க, அற்புத அதிசயம்லாம் செஞ்சீங்களாம் உண்மை. ஆனால் உம்முடைய சகோதரன் மட்டும்தான் ஆசாரனா இருக்கணுமா? இது என்ன ஃபேமிலி சர்ச்சை இது? நாங்கள் தசுமாவும் கொடுப்போம், நீயும் புள்ள இல்லை மருமகன்லாம் வந்து கொழுத்த கன்றுகளாக வருவீங்க. போன வாரம் ஒரு கார் வந்துச்சியா? இல்லை உண்மையாகவே இருக்கும் அது. ரெண்டு நாள் முன்ன பார்த்தேன், ஒரு பைக்கு புதுசாக வந்துச்சு. பாஸ்டர் அங்கே லேண்டு வாங்கியிருக்கிறாரு, சொல்லலை. வீடு கட்டிட்டு இருக்காரு, சொல்லலை. அது உண்மையாகவே இருக்கும் அந்த ஆசீர்வாதம்லாம். சொல்லணும்னு அவசியம் இல்லை ஒன்று. ரெண்டாவது, இது இப்படியெல்லாம் உள்ள ஓட ஆரம்பிச்சிருச்சு. மோசே நீ மிஞ்சி போகிறாய். ஆனால் மோசே பாவம் லேண்டு வாங்கலை, காரு வாங்கலை, ஒரு வீடு வாங்கலை, ஒன்றும் பண்ணலை. மலாந்தரம் லேண்டுக்கு தர போகிறதா சொல்லி தான் கொண்டு போகிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அப்படியே ரியல் எஸ்டேட் மாதிரி தான் இது. அது கள்ளத்தனம் அப்படி சொல்ல. ஆதி ஆரம்பத்தில் ஒரு ரியல் எஸ்டேட் என்ன, ஏதேன் தோட்டம் இருக்கிற வேண்டிய நீங்கள் ராஜ்யத்தினுடைய கட்டுத்திட்டங்களுக்குள்ளே அடங்கி இருந்தா புருஷன் சொல்லுவான், மனைவியும் சொல்லுவான், இஷ்டம் இருந்தா இரு, கஷ்டம் இல்லைன்னா கஷ்டம் இருந்தால் போகலாம். ரெண்டு பேர்கிட்ட சம்பாத்தியம் இருக்குது. அதனால ஒரு ரெண்டு பேர் சம்பாதிக்கலாம் தலைக்கணங்களில் பேசுகிறாங்கன்னு இல்லை. ரெண்டு பேருக்குள்ளே உள்ளான நியாயம் என்னென்னா, குடும்பம் என்றால் சில நியாயங்கள் இருக்கிறது, சட்டத்திட்டங்கள் இருக்கிறது, கட்டுப்பாடுகள் இருக்கிறது. பெண் பிள்ளைகள் வீட்டில் இருக்கிறாங்க. நீங்கள் பாட்டுக்கு அந்த மாவுல இந்த மாவுலன்னு அசிங்க அசிங்கமாக பேசி கொண்டு இருந்தா எந்த பெண் அதை பார்த்து கொண்டு இருப்பா? எந்த பெண் பிள்ளை மனசு வேதனைப்படாது? பெண் பிள்ளையா இருக்கட்டும், ஆண் பிள்ளையா இருக்கட்டும். நாளைக்கு ஒரு தவறான ஒரு முன் உதாரணமாக கொடுக்குறீங்க. நான் சகோதரர்களுக்கு மட்டும் சொல்ல, இது சகோதரிகள் என்ன பண்ணுவாங்க, சில சமயத்தில் இந்த டென் ஸ்டார் பாக்ஸிங் மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதில் ரெண்டு பொம்பளைங்க வந்து ஒரு ஆம்பளை போட்டு அடிக்கிறலாம் பார்த்துருப்பீங்க. இதை பார்த்து இவங்க கெட்டாங்களா இல்லை இவங்கள பார்த்து அந்த சேனல் எடுத்தானான்னு தெரில. இது சண்டைன்னா உடனே ஃபோன் அடிச்சிடும், அவங்க அம்மா வந்துடும், ரெண்டு பேரும் சேர்ந்து குத்து குத்துன்னு குத்துவாங்க. அவன் என்ன பேசி பேசுன நீ சொல்லி சொல்லி குத்துவாங்க, ஒரு ஒரு வார்த்தைக்கு ஒரு ஒரு குத்து. இப்போ என்ன ஆகும், பையன் குத்து வாங்குவானா குத்து கொடுப்பானா, பொண்ணு அதை பார்த்துட்டு என்ன ஆகும், அப்படியே இம்ப்ரெஷன் இறங்கிடும். கணவன் என்றால் குத்த வேண்டும், மொத்தம் கொடுக்க வேண்டிய இல்லை முத்தம் கொடுக்குற அதே கணத்தில் குத்து வாங்க வேண்டிய நேரம் வந்தால் குத்த வேண்டும். இப்படி தான் அது கற்றுக்கும் அந்த சின்ன பசங்க என்ன தெரியும், நம்ம முன்மாதிரியாக இருக்கணும். சபை இதிலெல்லாம் தலையிடுமா? அப்படியே வரீங்க சபைக்கு லேக்கியன் மாதிரி? இல்லை இல்லை, அது ரேர் கேஸு. அப்படி இருந்தால் கூட பாஸ்டர் நாங்கள் வீட்டுக்கு வந்து தான் பேசுகிறோம் எக்ஸ்ட்ரீமாக போகிறப்போ. இல்லைன்னா சில சமயம் சபை போதகருக்கு இது போகாது, வேற எங்கெங்கேயோ போவோம் இந்த மேட்ரு. இதெல்லாம் நாட்டு நடப்பில் சொல்கிறேன், ஞானஸ்நானம் எடுத்த பிறகு சொல்கிறேன். நீங்கள் முதல்ல தேவ ராஜ்யத்தில் என்ன தெரிந்து கொள்ளணும், ஆண்டவரே என்னை எதற்கு ரட்சித்தீர்? விரக்தத்தோடு விரக்தியோடு சொல்ல சொல்லலை, என்னை ரட்சித்தது நோ ரட்சித்ததின் நோக்கம் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு போதகர் உதவி செய்ய முடியாது, தீர்க்கதரிசிகள் உதவி செய்ய முடியாது. Can be confirmed by the word of God. பிரசங்கத்தில் அது உணர்த்தப்படலாம், ஒரு தீர்க்க தரிசனம் எழும்பலாம் உறுதிப்படுத்தும்படி. ஆனால் ஒருத்தன் தீர்க்க தரிசனம் சொல்லியெல்லாம் நீங்கள் ஊழியத்துக்கு வர்றதெல்லாம் வந்து அது பார்த்துக்கொள்ளுங்க, அதுக்கு ஒரு ஏற்ற காலம் இருக்குது, அந்த நேரத்தில் தான் நீங்கள் வர முடியும். ஊழிய அழைப்பே இருந்தாலும் அதுக்குள்ளே இந்த குருட்டாட்டனாலாம் போகும். இந்த பழைய ஏற்பாட்டில் இப்படி தான் நினச்சி, நீ மட்டும்தான் இருக்கியா, ஏன் நாங்களாம் இல்லையா, செங்கலாக இருக்கிறப்போ அதெல்லாம் பழசியா, நீ தானே சொன்னேன் பழசெல்லாம் விட்டுரு பழசெல்லாம் மறந்துருன்னு, இப்போ புதுசாகிட்டோம், நாங்களும் ஊழியத்துக்கு வரோம். மோசேக்கு என்ன செய்யறனே தெரில. நான் அப்போவே சொன்னேன், ஆண்டவரே வானா நான் திக்குவாயி இப்படிலாம் சொல்லி தான் ஆரோனை உள்ளே கொண்டு வந்தது. த சொல்லுவானுங்க, எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது. அந்த கர்த்தர் கடைசி வரைக்கும் அந்த ஊனத்தை குறை சரி பண்ணல. அதுக்கு ஏன்னா அது அத்தைக்கு பிறந்தது மோசே. யாத்திரை அம்மா ஆறாவது அதிகாரத்தில் நீங்கள் வாசிச்சா ஒன்றாவது வசனம் சொல்லும், மோசே அந்த காலம் வேற மாதிரி வாழ்க்கை. அப்பா சின்ன ஒரு இருபத்தி ஏழு வயசு பையன், இருபத்தி மூணு வயசு பொண்ணு, அந்த மாதிரி இல்லை. அத்தைன்னா என்ன, பெருசு பொம்பளை, ஆள் சின்னது, உறவு முறை அத்தைக்கு பிறந்தது. அப்போ அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வரலாறு இருக்குது. இந்த மாதிரிலாம் தப்பு தப்பான ரிலேஷன்ஷிப்பில் பிறக்கிற குழந்தைங்கள்லாம் ஒரு மாதிரி ஊனங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஒன் ஆஃப் the reason அது.
இது வந்து உண்மை, ஒன் ஆஃப் the reason. சில சில அபாஷன் பண்ண போய் அது அபாஷனை மேற்கொண்டு பிறந்து சில அவயங்களே இல்லாமல் பிறக்கும். இதெல்லாம் நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்றீங்கன்னு தெரில. சில ஊனங்களுக்கு காரணம் முற்பிதாக்களுடைய சாபங்கள், பாவங்கள் என்பது வேதம் சொல்லுகிறது. அதே சமயத்தில் இந்த ஒரு சில ஊனங்கள் தேவநாம மகிமைக்காகவும் இருக்கும். எல்லாத்தையும் ஒரே கேட்டகரியில் எடுத்துன்னு வர முடியாது. சரி, இந்த இவ்வளோ வல்லமெல்லாம் வந்து கூட மோசையோட வாயை ஏன் சரி பண்ணல? இவ்வளோ பிரச்சனை வரும்னு கர்த்தருக்கு தெரியும் இல்லையா? முன்னாடியே கர்த்தருக்கு அவன் வாயை சரி பண்ணியிருந்தா நான் அவனே டைனமிக்காக இறங்கி பேசியிருக்க போகிறான். அப்படி இல்லை. சிலரை சில பலவீனத்தினாலே கர்த்தர் நடத்துகிறார், அதிலிருந்தே கர்த்தரை மகிமைப்படுத்துகிறாங்க. பல பலவீனங்கள் மறைவாக இருக்கும், இது வெளியரங்கமாக தெரியுது, திக்குவாய். எவ்வளோ அற்புதம் செய்கிறார், இந்த அற்புதத்தை செஞ்சு இவரை பயன்படுத்தியிருக்கலாம். அதான் தேவனுடைய வழிகள், ஆராய்ந்து பார்க்க முடியாது. சரின்னு சொல்லிட்டு தான் அந்த கல் தோன்றி மண் தோன்ற காலம் என்று சொல்லுகிற அடிப்படை காரியங்களுக்கே தட்டுப்பாட்டுகிற காலம் இது. இவர்கள் ஊழியக்காரர்கள் என்று யாருமே நம்பாத காலம் அது. அப்போ ஆரோன் கூட இருக்கிறார். இது எவ்வளோ சீனியாரிட்டி பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்கு. கர்த்தர் இவனை அபிஷேகிக்கிறார், ஆராதிக்கிறதுபடியான அபிஷேகம் எல்லாம் நடக்குது. ஆனால் இவர்களுக்கு என்ன சொல்றாங்க? மோசே உன் தம்பின்றதுனால அவனை வைத்திருக்கிறான், அவன் சகோதரனால வைத்திருக்கிறான். அதனால அந்த கோலை எடுத்து போடுகிறாங்க உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே. யார் கோல் துளிர்க்கிறதோ அந்த அவர் தான் ஊழியத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவன் சொல்லுகிறாங்க. ஆரோனுடைய கோல் துளிர்க்கிறது. இதுவரை அந்த உடன்படிக்கை பெட்டியிலே ஆரோனுடைய கோல் வைக்கப்படுகிற அளவுக்கு அந்த ஆரோனுடைய கோல் இன்று வர பசுமையா இருக்கிறது. மற்றவருடைய கோலெல்லாம் ஒன்றும் துளிர்க்கவில்லை, அடையாளம். அதுக்கப்புறம் இந்த சபை அப்படியே அடங்கிடுச்சு. அது பழைய ஏற்பாடு சபை உத்தமர்கள்னு சொல்லலாம். கோல் எடுக்கிறேன், இந்த தடி எடுக்கிறேன்றதெல்லாம் இல்லை. இவன் போய் தனியாக ஆரம்பிச்சிருன்னு சொல்லி போயாச்சு. நாங்கள் போய் தனியாக பார்த்துக்கிறோம், எங்களுக்கு தெரியாத வேதமாக எங்ககிட்டயும் அபிஷேகம் இருக்குது, எங்ககிட்டயும் ஆண்டவர் பேசுகிறார், எங்ககிட்டயும் வார்த்தை இருக்குது, ஒரு சபை எப்படி நடத்தினா எங்களுக்கும் தெரியும், இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு போகிறாங்க இல்லையா? இது மாறுபாடில் சேர்ந்துட்டு பிரிந்து போகலை. விசுவாசிக்கு இந்த அதிகாரம் இருக்குது. எழுப்பப்பட்ட சபையில் சில காரியங்கள் நூதனமாக போய் கொண்டிருக்கிறது, மாம்ச கிரியைகள் காணப்படுதுனாக்கா அவங்க மாறுபாட்டில் சந்ததியை விட்டு விலகி தன்னை ரட்சித்துக் கொள்வதற்கு, ரட்சிப்பை காத்துக்கொள்வதற்கு அவங்க கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து தேவன் நடத்துகிற புதிய தலைமைத்துவத்தில் அவங்க கல கலந்து கொள்ளலாம். ஆனால் இதை விட அது மோசமாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். எல்லாத்துலேயும் ஒரு குறை இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் கரைன்னு தெரிஞ்சால் நம்ம இருக்கக்கூடாது. அபிமெலேக்கு வீட்டார் எல்லாரையும் சேர்த்து வாதிக்கிறார். மறிக்கவும் இந்த மாதிரி பேசுகிறேன்னு நினைக்க வேணாம், இப்படி தான் பேசுவேன். எல்லாரையும் ஒரு பெண்மணி வீட்டுக்குள்ளே வந்தால் கூட வேலை செய்த ஐம்பது பேருக்கும் கர்ப்ப பிரச்சனை வந்துடுச்சு, கருத்தரிக்கலை. இது என்ன சாபமோ தெரில, இந்த மனுஷங்கிட்ட வேலைக்கு போனதுலேருந்து எனக்கு புள்ள பிறக்கலன்ற மாதிரி ஆயிடுச்சு. புள்ள பிறக்கிறதுக்கும் வேலை ஸ்தலத்துக்கும் என்ன ஏன்னா ஆதி புஸ்தகம் இருபதுல இருக்குது. சாராளுக்கு அவ்வளோ பாதுகாப்பாக எல்லாருமே வேலை செஞ்சாங்க இல்லையா, வேற ஒருத்த முன்னாடியே கூட்டு வந்து வைக்கிறதுக்கு.
அது வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, இல்லை அவர் சகோதரின்னு சொன்னான்னு. ஏ அண்ணன் தங்கச்சி ஒன்றா இருக்கிற வயசு ஒன்று இருக்குது, அதுக்கு தனி குத்தனம் பண்ணின்னு இருக்குதுங்க ஒரு ஜோடி. அது அண்ணனா தங்கச்சியானா அப்படியே சொன்னாலும் நம்பலாமா? நம்ம தெரிய வேணா, இல்லை விசாரிக்க வேணாம். அதாவது இதெல்லாம் ஒரு சாக்கு. சரி, கல்யாணம் பண்ணுறது எண்ணத்தில் தான் கொண்டு வந்தார், இல்லைன்னு சொல்ல, அது உத்தம எண்ணத்தோடு தான் நான் செய்தேன். ஆனாலும் நீ செத்தாய், அவளை அனுப்பிவிடு. இவ அனுப்புகிற வரைக்கும் பிரச்சனை. அந்த கணவன் வந்து ஜெபித்து இவளை கொண்டு போகிறான். இவர்களுக்கு கர்ப்பங்கள் எல்லாம் திறக்கப்படுகிறது. ஒன்னோடு ஒன்று கோர்வைக்குரியது தான். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செய்கையின் பலன் உங்கள் தலை மீது திரும்பும். ஊனங்கள் பலவீனங்கள் நம்முடைய செய்கையினால வரும். கர்த்தர் ரட்சிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். ஆனால் தெரியாதனமா போய் எதுலையாவது போய் சிக்கிக் கொள்ளக்கூடாது. ஏதோ இணையுதோ பிணையுதோ எக்கன்னா கெட்டு போது விட்டு போங்க. ரட்சிக்கப்பட்ட பிறகு சேரக்கூடாத ஒளியில வாசம் செய்கிற தேவன் உங்களுக்கு ஒரு தருணத்தை, எனக்கு ஒரு தருணத்தை கொடுத்து கரங்களை விரித்து நம்மளை ஏற்றுக்கொள்ளுகிறார். இந்த பாக்கியம் சலாக்கியம் நமக்கு கிடைப்பது கிருபையினால கிடைத்தது. கிருபையினால கிடைத்தது. நம்ம உள்ளே வரோம், அதுக்கப்புறம் வார்த்தை உள்ளே நம்மளை இழுக்கிறது, அழைக்கிறது, அது இழுக்கிறது. வார்த்தையின்பால் ஈர்க்கப்பட்டு தான் இன்று வரை ஊடகத்தில் தொடர்பில் இருக்கிறீங்க, நேரில் வருகிறீங்க, நித்தமும் என்னிடத்தில் பேசிக்கொண்டும் இருக்கிறீர்கள். இதே வார்த்தை தான், வேதத்தில் இருக்கிற வார்த்தை தான். இப்படியாக போய் கொண்டிருக்கிற இந்த குடும்ப வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனைகள் காணப்படுகிறது. அடுத்தது என்ன நடக்கிறது? இப்ப சபையில அந்த தங்கி இருக்கணும். போதகர் போதகர் தான். சரி, இப்ப யார் அடுத்தது போதகருக்கு அடுத்தது வரணும்? உங்கள் அழைப்பை மட்டும் முதல்ல தெரிந்து கொள்ளு. அப்படி யாராவது கூப்பிட்டு நான் அடுத்தது சபையெல்லாம் உங்ககிட்ட கொடுக்குறேன்னா தயவுசெய்து நம்பாதீங்க. அதெல்லாம் பித்த பித்தலாட்டம். ஒருவேளை வாய் பிசகினாலும் சொல்ற வேலையா இருக்கும். ஜனங்க முன்னாடி ஏதாவது பேசி தொலைச்சிருவாங்க. அது ஒரு போதை. உங்களுக்கு உங்க அழைப்பு தெரியணும். உங்க அழைப்பை தெரிந்து கொள்ள உணர்ந்து கொள்ளணும். இதை பார்த்து கர்த்தர் உங்களுக்கு ஊழியத்தை கொடுப்பார். தேவன் கொடுக்கிறதை யாராவது தடை செய்ய முடியுமா? தேவன் இணைக்கிற காரியமே தடை செய்ய முடியாது. கொடுக்கிறதை யாராவது தடை செய்ய முடியுமா? எந்த வனாந்தரத்தில் இருந்தாலும் உங்களை கர்த்தர் இதுவரை நடத்தின தேவன் உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை மனுஷன் தடை செய்தாலும் அந்த தடைகளை நீக்கப்படும் உங்களுக்கு முன்பு கடந்து செல்லுகிறார். எத்தனையோ பேர் எனக்கு வர வேண்டிய நன்மைகளை தடை செய்திருக்கிறார்கள். என் கண் அறிய பார்த்திருக்கிறேன், காதறிய கேட்டிருக்கிறேன். எனக்கு இதை காட்டாமல் இருந்தாலும் பரவாயில்லையே நினைத்திருக்கிறேன். ஆனால் ஒன்று, இதெல்லாம் காட்டின பொழுது என்னை கர்த்தர் சோதிக்கிறார். நேர காதுபட பேசி நான் பார்த்திருக்கிறேன். நான் இருக்கிறேன்னு தெரியாம பேசியிருக்கிறாங்க.
ஆனால் இதில் நான் ஜெயித்து காட்டுகிற பொழுது, கர்த்தருக்கு முன்பு என்னை நிரூபித்து காட்டுகிற பொழுது, ம மறு உத்தரவு கொடுக்காம, அந்த மனுஷனை சீண்டாம, ஏய் உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நீ யாருன்னு எனக்கு தெரியாதா அப்படின்லாம் இழுத்தாம, மற்றவங்களுடைய அந்தரங்கத்தை நம்ம வெளியரங்கப்படுத்தாமல் இருக்கிற பொழுது எதெல்லாம் தடை செய்யப்படுதோ அதெல்லாம் எனக்கு நான்கு மடங்கு ஐந்து மடங்கு திரும்ப வந்ததெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன், சாட்சி சொல்கிறேன். ஆனால் கற்றுக்கொண்ட தேவ ரகசியம் என்னன்னா, தேவரே நீ செய்ய நினைத்து தடைபடாது நடக்கும், நான் மட்டும் உறுதி கொலையாமல் இருக்கணும் உண்மையிலே, அவ்வளோதான் விஷயம்.